இசைப்பிரியாவின் படுகொலை விவகாரம் பேசுபொருளான ஒரு விடயமாக மாறியது அனைவருக்கும் தெரியும். இசைப்பிரியாவுக்கு இறுதி நேரத்தில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக தற்போது ஒரு முக்கியமான தகவலை முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வெளிப்படுத்தியுள்ளார். அவர் அப்படி என்ன விடயத்தை தெரிவித்தார் என பார்க்கின்ற போது, அவர் சில நாட்களாக இறுதி யுத்தத்தில் நடந்த பல்வேறு விடயங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற நேர்காணல்கள் தனியார் ஊடகங்களுக்கு அவர் பிரசன்னமாகி பல விடயங்களை தெளிவுபடுத்தி தெரியப்படுத்தி வருகிறார். அது தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் சமூக மத்தியில் எழும்பி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒரு மாதிரியாகவும் தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்கள் ஒரு மாதிரியாகவும் விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது சரத் பொன்சேகா ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். ஏற்கனவே வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பாக சில தகவல்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் தற்போது இசைப்பிரியா தொடர்பில் ஒரு விடயத்தை தெரிவித்துள்ளார். இசைப்பிரியா தொடர்பில் இடம்பெற்ற விடயம் உண்மையானது எனவும் அங்கு குற்றங்கள் நிகழ்ந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏனென்றால் இறுதி நேரத்தில் பன்னிராயிரம் விடுதலை புலிகள் மக்களுடன் தாங்களும் இணைந்து வந்து சரணடைந்தார்கள். ஆயுதங்களையும் சைனட் குப்பிகளையும் வீசி எறிந்துவிட்டு தம்மிடம் வந்து சரணடைந்ததாகவும் அவர்களுக்கு நான் இராணுவ மருத்துவ உடைகளை வழங்கி அவர்களை பாதுகாத்ததாக சரத் பொன்சேகா குறிப்பிடுகிறார். இவ்வாறு இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள பல்வேறு பகுதிகளிலும் இந்த சரணடைவுகள் இடம்பெற்ற போதிலும் இரண்டு முறைப்பாடுகள் காணப்பட்டது. அந்த இரண்டு முறைப்பாடுகளில் ஒன்று இந்த இசைப்பிரியா தொடர்பான விவகாரம் என குறிப்பிடுகிறார். இது உண்மையில் நடந்தது. சில இராணுவ அரண்களில் முரணான செயற்பாடுகள் இடம்பெற்றதாக தகவல்கள் வெளியானதாக சரத் பொன்சேகா குறிப்பிடுகிறார். அப்போது இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த எந்த விதாரண இது தொடர்பாக அன்றைய காலகட்டத்தில் பேசப்படுகிறார். அவருக்கு இந்த விடயங்கள் தொடர்பில் தொடர்பு இருக்கப்பட்டது கண்டறியப்பட்டது. குறிப்பாக வவுனியா இடைத்தங்கல் இராணுவ முகாமுக்கு இசைப்பிரியா அழைத்து செல்லப்பட்டதாகவும் அங்கு இராணுவத்துக்கு முர இராணுவம் முரணான சில செயற்பாடுகளை மேற்கொண்டதாக நம்பத்தகுந்த தகவல்கள் வெளியானதாகவும் இது தொடர்பாக இராணுவ நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெற்ற போதிலும் அதன் பிறகு நான் இராணுவ தளபதியிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து ஜெகத் ஜெயசூரிய இராணுவ தளபதியானதும் அந்த விவகாரம் நீத்து போக செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக வவுனியாவில் இசைப்பிரியாவுக்கு கொடூரத்தை நிகழ்த்தியவர் ஜெகத் ஜெயசூரிய எனவும் அவர் அப்போது வவுனியா இடைத்தங்கல் இராணுவ முகாமில் தளபதியாக செயற்பட்டு அங்குதான் இசைப்பிரியாவுக்கு இவ்வாறான ஒரு முரணான செயற்பாடு இடம்பெற்றதாகவும் அவர் மஹிந்த ராஜபக்ச அவரை இராணுவ தளபதியாக நியமிக்க முற்படுகின்ற போது தான் அதனை தடுத்ததாகவும் அவரிடம் பல்வேறு குற்றச்சாட்டுகள் காணப்படுகிறது. இறுதி யுத்தத்தில் அவர் பல்வேறு முரணான செயற்பாடுகளை மேற்கொண்டார். எனவே அவருக்கு இராணுவ தளபதி பதவி வேண்டாம் என கோரிய போதிலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து அவருடைய பதவியேற்பு என்று, அதாவது ஜெகத் ஜெயசூரியவுக்கு இராணுவ தளபதியாக பதவி வழங்குகின்ற போது மஹிந்த ராஜபக்ச சிரித்து கொண்டே இராணுவ முரணான செயற்பாடுகளை இனி செய்ய வேண்டாம் என கூறி நியமனம் அளித்ததாக சரத் பொன்சேகா குறிப்பிடுகிறார். எனவே நிச்சயமாக இந்த விவகாரம் தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவும் ஜெகத் ஜெயசூரியவும் எந்த விதாரண ஆகியோரும் நிச்சயமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற போதே இது தொடர்பான நீதியான சில முடிவுகள் அல்லது அங்கு நடந்த உண்மைகள் வெளிவரும் என குறிப்பிடுகின்றார்கள். இசைப்பிரியா தொடர்பில் சில காணொலிகள் புகைப்படங்கள் வெளியாகி போர்க்குற்றம் தொடர்பில் ஒரு ஆதாரமாகவே காணப்படுகின்றது. அவர் எவ்வாறு சரணடைகிறார், அதன் பின்னர் அவர் என்ன செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார், அது எவ்வாறு அவருடைய உடல் காணப்படுகின்றது என்பது தொடர்பாகவும் பல்வேறு காணொலிகள் புகைப்படங்கள் வெளியாகி தமிழ் மக்கள் மத்தியில் மட்டுமல்ல மக்கள் மத்தியிலேயும் பல்வேறு மனித நேயங்கள் உள்ள மக்கள் மத்தியில் பல மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு புகைப்படங்களாகவே காணப்பட்டமை அனைவரும் அறிந்த விடயம். எனவே இந்த இசைப்பிரியாவுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் தற்போது சரத் பொன்சேகா சில இராணுவ அதிகாரிகளை பெயர் குறிப்பிட்டே குறிப்பிட்டுள்ளார். எனவே இவர்கள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். கிருசாந்தி படுகொலை விவகாரம் உட்பட செம்மணியில் இடம்பெற்ற மிகவும் உக்கிரமான சில சம்பவங்கள், அதாவது செம்மணியில் பொதிந்துள்ள ரகசியங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்த தான் தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ச குறிப்பிட்டு வந்த நிலையில் இப்போது அவர் அந்த ரகசியங்கள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையில் வாக்குமூலம் அளிப்பதற்கு தயாராகியுள்ளமை பேசுபொருளாக மாறியுள்ளது. அந்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் இருக்கின்ற சோமரத்ன ராஜபக்ச, அதாவது கிருசாந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவர் அவருடைய சட்டத்தரணியூடாக அங்கு நடந்த உண்மைகள் தான் எவ்வாறு பலிக்கடா ஆக்கப்பட்டது, கிருசாந்தி விவகாரம் உட்பட செம்மணியில் செம்மணியில் பொதிந்துள்ள மர்மங்கள், அங்கு என்னென்ன நிகழ்ந்தது, எந்தெந்த இராணுவ எந்தெந்த உயர் அதிகாரிகள் தம்முடைய கடமைகளை மீறினார்கள், எந்த அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு உள்ளது, அங்கு என்னென்ன சம்பவங்கள் இடம்பெற்றது என்ற அனைத்தையும் தான் வெளிப்படுத்த தயாராக இருக்கின்ற நிலையில் அது தொடர்பான சாட்சியத்தை சேகரிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபைக்கு அவருடைய சட்டத்தரணியூடாக இப்பொழுது கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டு அதற்கான அனுமதி கோரப்பட்டுள்ளது. அவ்வாறு அனுமதி கிடைக்கின்ற பட்சத்தில் கிருசாந்தி வழக்கில் நடந்த விவகாரங்கள் எத்தகையது, அந்த விடயத்தை யார் செய்தார்கள், அதை தவிர செம்மணியில் எவ்வா யார் யார் அதிகார மீறல்களில் ஈடுபட்டார்கள், எந்த இராணுவ அதிகாரிகள் எத்தகைய குற்றங்களை செய்தார்கள், அதற்கு யார் உடந்தையாக இருந்தார்கள், எத்தகைய சம்பவங்கள் செம்மணியில் இடம்பெற்றது ஆகிய அனைத்து விடயங்களையும் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு அவர் வெளிப்படுத்துகின்ற போது தற்பொழுது முக்கிய பதவிகளில் இருக்கின்ற இராணுவ தளபதிகள் சிக்குவார்கள் எனவும், அத்துடன் சில அரசியல்வாதிகளும் சிக்குவார்கள் எனவும், அத்துடன் தொடர்ச்சியாக செம்மணி பகுதி என்பது தமிழர் மக் தமிழ் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு சூனிய பகுதியாகவே அந்த காலத்திலிருந்து இன்று வரை அதனை அவர்கள் பார்த்து வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த சூனிய பகுதியாக அது மாற்றப்படுவதற்கு அங்கு இடம்பெற்ற கொடூரங்கள், மனதை உறைய வைக்கும் சில சம்பவங்கள் தொடர்பாக சோமரத்ன ராஜபக்ச தான் அந்த காலத்தில் சேவையில் இருந்த போது இடம்பெற்ற அனைத்து விடயங்களையும் ஒப்புவிப்பதற்கு, அதாவது உண்மையை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருப்பது தற்போது பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் ஐக்கிய நாடுகள் சபை அதற்கான அனுமதி வழங்கும் பட்சத்தில் அவர் அங்கு சர்வதேச ரீதியாக தன்னுடைய வாக்குமூலங்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றமை ஒரு திருப்பு முனையாகவே அமையும் என்பதில் ஐயமில்லை. தற்போது பேசுபொருளாக உள்ள முக்கிய ஒரு விடயமாக இந்த இசாரா செவ்வந்தியினுடைய விவகாரம் காணப்படுகிறது. தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் உள்ள இசாரா செவ்வந்தி விசாரணைகளின் போது பல்வேறு வகையான விடயங்களை வெளிப்படுத்தி வருகிறார். அவருடைய வெளிப்படுத்தல்களின் அடிப்படையில் அதிரடி நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதுடன் பல்வேறு முக்கிய நபர்கள் சிக்க உள்ளதாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்தியினுடைய தொலைபேசி பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் முக்கிய சில அரசியல்வாதிகள் மற்றும் முக்கிய புள்ளிகள், போலீஸ் அதிகாரிகள் அவருடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதுடன் அவர் மறைந்திருந்த மித்தெனிய, கிளிநொச்சி ஆகிய பகுதிகளிலும் குருநகர் ஆகிய பகுதிகளிலும் சிறப்பு விசேட புலனாய்வு பிரிவு அவரை அழைத்து வந்து அந்த பகுதிகளில் அவர் தங்கியிருந்த இடங்களை பார்வையிட்டதுடன் அது தொடர்பான விசாரணைகள் அந்த பகுதியில் வைத்து இடம்பெற்றது. இந்த நிலையில் கிளிநொச்சியில் அவருக்கு ஆதரவளித்து அவருக்கு வீடு வழங்கிய ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் கைது செய்யப்பட்ட அந்த காணொலிகள் குறிப்பிட்ட அதற்கு அருகில் உள்ள ஒரு கடையில் பதிவானதும் அதை அந்த விசேட குற்றப்புலனாய்வு பிரிவினர் கண்காணித்து வந்த நிலையில் அதனை அவர்கள் அழித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுடன் இந்த இசாரா செவ்வந்திக்கு உதவிய ஜே கே பாய் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதுடன் ஜே கே பாய் இசாரா செவ்வந்தி மட்டுமல்ல நூற்றுக்கும் அதிகமானவர்களை இவ்வாறு நாடு கடத்தியுள்ளதாகவும் பாதாள உலக குழு உறுப்பினர்கள் நாட்டில் இருக்க அது அச்சமடைந்துள்ள நாட்டில் இருக்க முடியாத நிலையில் அவர்களை வெளியேற்றுவதற்கான செயற்பாடுகளை இவர் மேற்கொண்டார். இதுவரை நூறுக்கும் மேற்பட்டவர்களை அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இவர் குருநகர் பகுதியிலிருந்து செவ்வந்தியை இந்தியாவுக்கு அழைத்துச் செல்லும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குருநகரிலிருந்து சிறிய படகு ஒன்றினூடாகவே செவ்வந்தி இந்தியா இந்தியா நோக்கி அழைத்து செல்லப்படுகிறார். இந்த நிலையில் அவர் சிறிய படகு தற்பொழுது காலநிலை அந்த நேரத்திலும் காலநிலை சற்று சீற்றம் இருந்ததன் காரணமாக மிகவும் அலைகள் அடித்ததன் காரணமாக அவர் அச்சமடைந்து அழுது குளறியதாகவும், ஆனால் அவர் ஒருபடியாக கொண்டு சென்றதாக J K K J K பாய் தன்னை கொண்டு சென்றதாக இசாரா செவ்வந்தி தற்போது விசாரணைகளில் வெளிப்படுத்தியுள்ளார். டாக்ஸி தொடர்பாகவும் சில விடயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்தது. டாக்ஸிக்கு சிங்களம் பேச தெரியாது, அவர்கள் என்னத்துக்கு தன்னை அழைத்தார்கள் என்பது அவருக்கு தெரியாது எனவும் அவர் வெளிநாட்டு அவரை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் சேர்ப்பதாக குறிப்பிட்டதன் அடிப்படையில் அவருக்கு இருந்த வெளிநாட்டு மோகத்தின் காரணமாக அவர் இவர்களுடன் சென்றிருக்கின்றார் எனவும், செவ்வந்தியை கைது செய்யப்படுகின்ற போது மூன்றாவது தளத்தில் இவர் இசாரா சுபந்தி இருந்த போதிலும் தக்சி என்பவர் வேறொரு இடத்திலேயே இருந்திருக்கின்றார். அவ்வாறு அவரை தனித்துவமாகவே அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அவருக்கு இசாரா சுபந்தி இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டு விட்டு தப்பி வந்துள்ளார் என்பது தொடர்பாக தெரியாது எனவும், தன்னை இதற்காக பயன்படுத்துகின்றார்கள் என்றும் தெரியாது எனவும், தனக்கு மொழி தெரியாதமையினால் தான் இவ்வாறு சிக்கிக் கொண்டதாக அவருடைய வாக்குமூலம் தற்போது அமைந்துள்ளது. முதற்கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. ஆனால் தொடர்ச்சியாக இவ்வாறான விசாரணைகள் இடம்பெறுகின்ற போது சில மாற்று மாற்றுப்பாடான கருத்துக்கள் அல்லது சில வித்தியாசமான விடயங்கள் வெளிவரும். இசாரா சுபந்தியின் தாயும் சகோதரனும் ஏற்கனவே இவர் காணாமல் போயுள்ள காணாமல் போயிருந்த நிலையில் அவரை கைது செய்திருந்தார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தாய் சுவையினமிட்டு மரணமடைந்து விட்டார். சகோதரன் சார்பில் அவருடைய சட்டத்தரணி ஆஜராகி இப்பொழுது அவர் எந்த தவறும் செய்யவில்லை, அவருடன் எந்த தொடர்பும் இல்லை, சகோதரன் என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார், எனவே அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற நீதிமன்றத்தில் வாதிடப்பட்டதன் அடிப்படையில் அவருக்கான விடுதலை பிணையில் செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக சுபந்தியுடன் கைது செய்யப்பட்ட ஐவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். இருவர் பாபாவினுடைய பாபா சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்ற போது அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒருவரை கொலை செய்வதற்காக கெகல்பத்திர பத்மேவினால் நாற்பதுக்கும் மேற்பட்ட தோட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது. அவை புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பாகவும் அவருடைய வாக்குமூலத்தில் வெளிப்படுத்தப்பட்டு அது கண்டுபிடிக்கப்பட்டு அவை கைப்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் தென்னிலங்கையில் தொடர்ச்சியாக பல்வேறு போதைப் பொருட்கள் கடல் வழியில் மிதக்கின்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. இவர்களுடைய விசாரணைகளின் அடிப்படையில் பயந்த இவர்களுடைய சகாக்கள் அங்கு இவர்கள் இல்லாமல் அதனை கொண்டு செல்ல முடியாத நிலை காணப்படுவதன் காரணமாக தற்போது அவை வெளிவருகின்றது. குறிப்பாக தென்னிலங்கை கடல்கள் அலைகள் குறைவாக இருப்பதன் காரணமாக சிறிய படகுகளில் சென்று சர்வதேச கடலுக்குள் இலகுவாக செல்ல முடியும். எனவே போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு தென்கடலை பயன்படுத்துவது இலகுவானதாக காணப்பட்டதால் அந்த வர்த்தகம் தொடர்ச்சியாக இடம்பெற்றது. வடக்கு யாழ்ப்பாண கடல்களை பொறுத்தவரை சற்று அலைகள் கூட என்பதால் சிறிய படகுகளில் அவர்கள் சர்வதேச கடற்பரப்புக்குள் நுழைவது என்பது கொஞ்சம் ஆபத்தான நிலையில் காணப்படும். இதனால் போதைப்பொருள் கடத்துவதில் கொஞ்சம் ஆபத்து நிலை காணப்படுகிறது. தற்பொழுது தென்னிலங்கை கடற்பகுதிகள் முற்றுமுழுதாக பலத்த சோதனைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ளும் கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தம்முடைய கடத்தல் வேலைகளை யாழ்ப்பாணம் உட்பட வடபகுதி கடற்பரப்பையும் அதாவது கடற்பகுதி கடற்பரப்பையும் தம்முடைய போதைப்பொருள் செயற்பாட்டுக்காக செயற்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் தற்போது யாழ்ப்பாண கடலுக்கும் விசேட புலனாய்வு படைகள் நியமிக்கப்பட்டு தொடர்ச்சியாக கண்காணிப்புக்குள் உட்படுத்தப்பட்டு வருகிறது. அணு அரசாங்கம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை முற்றாக ஒழிப்பதற்கு அதிரடி நடவடிக்கைகளை தற்போது ஆரம்பித்துள்ளதை தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற கைதுகள், விசாரணைகளில் இடம்பெறுகின்ற பல்வேறு வகையான கண்டுபிடிப்புகள் வெளிப்படுத்தி வருகின்றமை முக்கியமான ஒரு அம்சமாக பார்க்க முடியும்.